வணக்கம். அதாவது சத்திரியன், ஒரு சில பேர் நாங்கள் தான் சத்திரியன், நாங்கள் தான் சத்திரியன் அப்படின்னு சொல்லி ஒரு இதை பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படின்னா, சத்திரியனுங்கிறது முதல்ல வந்து நம்ம தமிழ் மொழி கிடையாது, அது ஒரு வடமொழி சொல். அது சாதி பேர் இல்லை, அது ஒரு வர்ண பிரிவு. அதாவது பிராமண, சத்திரியன், வைசியன், சூத்திரன். வைசியன் எடுத்துட்டாலும் சரி, சத்திரியன் எடுத்தா அதில் பல ஜாதி வரும். ஒவ்வொரு மாநிலத்துக்கு 2 ஜாதி கூட இருக்கும், 3 ஜாதி கூட இருக்கலாம். யார் யாரெல்லாம் சத்திரியன்னா என்ன, ராஜாவா இருந்தவன், அரசனா இருந்தவன், அரசனா எல்லாரும் தான் இருந்தேன்னு சொல்லிட்டு நீ சொல்லிட்டு இருக்கா, ரைட்டு. இப்போ நானும் சத்திரியன்னு சொல்றது வேற, நான் தான் சத்திரியன்னு சொல்றது எப்படி? அப்படி சொல்லும் போதுதான் வில்லங்கம் வருது. நானும் சத்திரியன்னு சொல்லிட்டு போ, அதை பத்தி பிரச்சனை இல்லை. நான் தான் சத்திரியன் அப்படின்னு சொல்லும் போதுதான் யார் சத்திரியன்னு ஒரு வில்லங்கம் வருது. இப்போ அதுக்கு தான் பதில் சொல்ல வரேன். முதல்ல சத்திரியங்கிறது வடமொழி சொல். அது முதல்ல சத்திரியனே சொல்ல மாட்டேங்கான், நான் உன் கத்திரியான்றான். வடநாட்டுக்காரன் அதை கத்திரியான்றான், சத்திரியன்னு சொல்ல மாட்டேங்கான். நாம தான் அதை சத்திரியன்னு ஆக்கிட்டு இருக்கோம், நம்ம வசதி தக்கன சத்திரியன்னு சொல்லிட்டு. அது ஆக்சுவலாக சத்திரியம் கிடையாது, கத்திரியா அப்படின்றான். ஒண்ணு. ரெண்டாவது, நீ தமிழ, நீ தமிழ் மொழி பேசுறவன், உனக்கு எதுக்கு வடமொழி அலங்காரம் தேவைப்படுது? நீ ஒரு வடமொழியிலேருந்து ஒரு தொப்பியை தூக்கி மண்டையில வைக்கணும் என்ன அர்த்தம்? உன் வழுக்கையே மறைக்கணும் தானே அர்த்தம். ஏன் மறைக்கிற? வழுக்க மாட்டேன்னா வழுக்க மாட்டே காட்டு. வழுக்கையங்க போய் தான் தொப்பி தேவைப்படுது. வழுக்கைனா இல்லாதவனுக்கு தொப்பி எதுக்கு? நல்ல முடி இருக்கும், எதுக்கு தொப்பி வைக்கணும்? அதே தான் நீ வந்து ஓ மொழி, தமிழ் மொழியில உன் பேர் என்ன, அதுதான் நீ. நீ அதை விட்டுட்டு இன்னொரு, அப்ப ஏன் நீ வந்து வடமொழி சமஸ்கிருதத்துல அந்த சத்திரியன் பேர் எடுக்க? சரி, நான் நம்மள இங்கிலாந்துக்காரன் ஆண்டான், அவன் இவனோட உலகத்தையே ஆண்டான் இங்கிலாந்துக்காரன். அப்ப இங்கிலாந்து இங்கிலீஷ்ல நம்ம வைப்போமா, நம்ம கிங்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கிங்ஸ்னு பேர் வச்சுக்கிடுமா? சரி, ஜப்பான்ல சாமுராயின்னு ஒரு ஜாதி இருக்குங்க, அப்ப நம்மளாம் சாமுராயின்னு சொல்லிக்கலாமா? நாம ஒரு தமிழை தன்னை வந்து நான் சாமுராயின்னு சொன்னா நமக்கு அசிங்கம். ஆனா ஒரு ஜப்பான்காரன் நான் தமிழன், நான் வந்து ஒரு வீர ஜாதிக்கார பேரை, ஒரு தமிழ்ல உள்ள ஒரு வீர ஜாதிக்கார பேரை அவன் சொன்னான்னா அது நமக்கு பெருமை. அதை விட்டு போட்டு வடநாட்டுல இருக்கிற வடமொழியை தூக்கி தள்ள வச்சுக்கிட்டு நீ வந்து சத்திரியன் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்ப நீ எப்படி, நீ வடநாட்டுக்காரனா? நீ தமிழன்னா தமிழ் பேர்ல நீ யாருன்னு சொல்லு. இப்ப சத்திரியன்னு யார் சொல்லணும்? யார் சர்டிபிகேட் கொடுக்கணும் சத்திரியன்னு? உனக்கு எனக்கு வெள்ளைக்காரன் யாரு? நம்ம நாட்டை நம்மளை அடிமைப்படுத்தின ஒருத்தன் வந்து ஒருத்தங்கிட்ட போய் துறை எப்படியாவது எனக்கு இந்த சத்திரியங்க பேரை கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டு வாங்குறதா வாங்குறவனா சத்திரியன்? அந்த வெள்ளைக்காரன் நெஞ்சில மிதிச்சு ஓடுறான்னு சொல்லி அடிச்சு விரட்டுறவன் தான் சத்திரியன். அவன் தான் சத்திரியன். சத்திரியங்க பேரை நம்ம சொல்லக்கூடாது. தமிழ்ல சத்திரியனுக்கு இணையான பேர் என்னது? மறவன் அப்படிங்கிறதா சத்திரியன். இது நான் சொல்லல, பாரதியாரே சொல்லியிருக்கிறார். இப்ப வெள்ளைக்காரன் சொன்னது சரியா? அந்த வடமொழிக்கே சொந்தக்காரனான பாரதி சொன்னது சரியா?
வடமொழி யாரு? வடமொழியில பண்டிட் யாரு? பிராமணர்கள் தான் வடமொழியை சமஸ்கிருதம் பேசிட்டு இருக்காங்க, மந்திரமா ஓதிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் தெரியும். வெள்ளைக்காரனுக்கு என்ன தெரியும்? வெள்ளைக்காரன்ட்ட போய் கிஷாக்கோ குஷாக்கானாலும் அவன் கொடுப்பான். அவனுக்கு என்ன தெரியும்? வடமொழியை பத்தி அவனுக்கு தெரியுமா? அவன் எப்படி சொல்லுவான்? அவன் சரி ஏதோ கேட்காப்பான் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி கொடுப்பான். அது ஒரு பெருமைன்னு சொல்லிட்டு பேசுறது. அதனால நான் சத்திரியன்னு சொல்றது பெரிய அவமானம். ஏன் வடநாட்டுல இருக்கிற ராஜ்புத்திரர் எந்த இந்தியாவுல இருக்கிற எந்த சமுதாயமும் தன்னுடைய பேருக்கு முன்னால சத்திரியன்னு போடாது. ஏன் ராஜ்புத் எவ்வளவு பெரிய சத்திரியன்? அவன்லாம் என்ன ராஜ்புத் சத்திரியனா சொல்றான், ராஜ்புத்துக்குள்ள சத்திரியனா சொல்றான். அப்படி ஒரு அப்புறம் நீங்க சொல்ற ஒரு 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 வன்னியர் குல சத்திரியர்னு சொல்றீங்க. வன்னியர் குல சத்திரியர்னா அப்ப வன்னியர் குல பிராமணர் யாரு? வன்னியர் குல வைசியர் யாரு? வன்னியர் குல சூத்திரன் யாருன்னு வந்துடும். அப்படி சொல்லக்கூடாது. நீ பேரை சொல்லு, நீ சத்திரியன் ஏன்னா அது நாடு முடிவு பண்ணிக்கிடும். அதை விட்டு இப்போ அவர் சமஸ்கிருதத்தை தெரிஞ்ச பாரதியார் சொன்னது சரியா? பாரதியார் சொல்றார் பாஞ்சாலி சபதத்துல பாட்டு எண் 11 வரி 1, அதுல ஆரிய வேன் மறவர்னு வருது. அதுக்கு அவர் அர்த்தம் சொல்ல வர ஆரிய வேல் மறவர் அப்படின்னு சொல்லி அவர் அர்த்தம் சொல்றார். பொதுவாக இந்த கூட்டத்தாரை தமிழில் அரசர், மன்னர் என்ற பெயர்களில் அழைப்பது உண்டு. இந்த பெயர் மட்டுமின்றி, தலைவன் மட்டுமின்றி அதுல இருக்கிற எல்லா அந்த ஜாதிக்காரங்க முழுமைக்குமே அந்த பட்டம் அரசர் மன்னர் அப்படிங்கிற பட்டம் பொருந்தும்னு சொல்லி போட்டிருக்கிறார். அதுக்கப்புறம் குறிப்பாக தமிழ்நாட்டில் மறவர் என வழங்கும் கூட்டத்தினர், சத்திரியர் என்பது மறவர் என வழங்கும் கூட்டத்தினர் ஆதல் உணர்கன்னு சொல்லியிருக்கிறார். உணர்க. ஏன் அப்படி சொல்றாரு? அவருக்கு எல்லா ஜாதியும் தெரியும். அவரு பாண்டிச்சேரியிலயும் இருந்திருக்கிறாரு, இங்கேயும் இருந்திருக்கிறாரு, அவருக்கு தெரியும். ஆனா அவர் சொல்றாரு அத மாதிரி. அப்போ பாரதி சொன்ன மறவர் தான் சத்திரியர்னு எடுத்துக்கிட்டதா, இல்லைன்னா வெள்ளைக்காரன் சொன்ன எடுத்துக்கிறதா? சமஸ்கிருதம் தெரிஞ்சவன் சொன்னது தானே முக்கியம். சத்திரியனா முதல்ல சத்திரியன் நாம ஒரு தமிழன் தன்னை வந்து இன்னொரு மொழியில சொல்றதே முதல்ல அசிங்கம். நான் சத்திரியன் சொன்னா எனக்கு அசிங்கம். நான் சத்திரியன் சொல்ற விருப்பப்பட மாட்டேன். நான் மறவன் சொல்றதுதான் எனக்கு பெருமை. மறவன்கிறதா என் தமிழ்ல பேரு. செயல் மறவர்களே, ஆற்றல் மறவர்கள் சொல்லுவாங்க. யாரும் ஆற்றல் சத்திரியர்களே அப்படின்னு சொல்ல மாட்டான். அப்படி சொன்னா அவன் தமிழ்நாட்டு தலைவனா இருக்க முடியாது. ஆற்றல் மறவர்களேன்னு தான் சொல்லணும். நீ உன் பேர் உனக்கு அதான் நான் சொன்ன மாதிரி சொட்ட தலையன் தான் தொப்பி தேவைப்படும். நல்ல தலையனுக்கு தொட்டி தேவைப்படாது. எங்களுக்கு சத்திரியங்கிற பேர் தேவை கிடையாது.